இன்னைக்கு ஆன்மீக தகவலில் நம்ம முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு ஒரு கனவு வந்துடுத்து. இந்த கனவு வந்துருச்சு, இந்த கனவு வந்து கரெக்டானதா இல்லையா யார்கிட்ட நம்ம கேட்போம்? நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்டயே பெரியவங்ககிட்ட கேட்போம். அவளுக்கு என்ன தெரிகிறதோ அதை பற்றி சொல்லிக் கொடுப்பா. ஆனால் இந்த சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் அப்படியே உண்மையா? அப்படியும் கிடையாது. அதே மாதிரி அவள் சொல்றதெல்லாம் அப்படியே பொய்யா? அதுவும் கிடையாது. சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கும், சில விஷயம் அவளுக்கு தெரியாத மாதிரி இருந்துன்னு இருக்கும். ஸ்வப்பனங்கள்ல நம்ம பஞ்சாங்க குறிப்புகளில் ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்வப்பனத்தினால என்னென்ன பலன்கள் இருக்கு, எதெல்லாம் சுப சகுனங்கள், அதாவது சுப சொப்பனங்களும் எதெல்லாம் அசுப சொப்பனங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, எந்த ஜாமத்திலெல்லாம் சொப்பனங்கள் கண்டா, சொப்பனம்னா கனவு, கனவு கண்டா அது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பஞ்சாங்க குறிப்புல அதை பத்தி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போமா? அதாவது பகலில் காணும் சொப்பனத்துக்கு வந்து பலன் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பகல் கனவு பலிக்காதுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். பகல்ல காணக்கூடிய சொப்பனத்துக்கு வந்து பகல் கிடையாது, அதுக்கு வந்து பலன் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது என்ன சொல்லிருக்கு? இரவில் முதல் ஜாமனத்தில் கண்ட சொப்பனம் வருஷத்திலும், இரண்டாம் ஜாமத்தில் கண்ட சொப்பனம் 3 மாசத்திலும், மூன்றாம் ஜாமத்தில் கண்ட சொப்பனம் ஒரு மாசத்திலும் அந்த காரியம் நடந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். அதாவது அருணோதய காலம்னு சொல்லுவா. அருணோதய காலம்னா என்ன? காலையில விடிய காலத்தில் கண்ட சொப்பனம் 10 தினங்கள், 10 தினங்கள்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள். இன்னும் சூரிய உதயம், அந்த சூரிய உதயத்துக்கு அப்புறம் படுக்கப்படாது தூங்கப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதற்கு முன்னாடி காணக்கூடிய சொப்பனங்கள், விடிய காலையில் கண்ட சொப்பனங்கள் உடனே பலிதமாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த இரவை 1ஆம் ஜாமம், 2ஆம் ஜாமம், 3ஆம் ஜாமம்னு பிரிக்கப்படுறது. இரவு 9 மணிக்கு நம்ம எடுத்துக்கலாம். 1ஆம் ஜாமம் இரவு வந்து நம்ம படுக்கிறோம். நைட்டு 9 மணிலேருந்து காலையில 6 மணி வரைக்கும் படுக்கிறோம்னா அதை வந்து ரொம்ப அழகா 4-5 ஜாமங்களாக பிரித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விடிய காத்தாலைக்கு முன்னாடி 4 ஜாமங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆக இந்த மாதிரி தனித்தனியா சொப்பன காலத்தை ரொம்ப அழகா பிரித்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த சொப்பனத்தினுடைய பலன்கள் பாருங்க. அப்போ முதல் ஜாமத்தில் கண்ட பலன்கள், முதல் ஜாமத்தில் கண்ட ஒரு சொப்பனம் ஒரு வருட காலத்திலையும் ஒரு வருஷத்திலையும் நடக்கும்னு சொல்லியிருக்கு. முதல் ஜாமம்னா என்ன? 9ல இருந்து 11 எடுத்துக்கலாமே. 11ல இருந்து அடுத்த இரண்டாவது ஜாமம் பார்த்துட்டீங்கன்னா 1 மணி வரைக்கும், 11ல இருந்து 1, 1:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இரண்டாம் ஜாமத்தில் கண்ட சொப்பனம் 3 மாதத்திலையும், 1லிருந்து 2:30 3 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய ஜாமத்தில் கண்ட சொப்பனம் ஒரு மாதத்துல நடக்கிறதாகவும், 3லிருந்து 4:30 5 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சொப்பனத்துல, அதாவது அருணோதய சொப்பனம்ங்கிறது 10 தினத்திலையும், விடிய காத்தால, அதாவது பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய விடிய காத்தால சூரிய உதயத்துக்கோ காணக்கூடிய சொப்பனம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப அழகா அப்பவே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, சொப்பனத்துல நல்ல சொப்பனங்கள், எதிர்மறையான சொப்பனங்களை பத்தி என்ன சொல்லியிருக்கு அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். ஸோ ஆக விடிய காத்தால நம்ம பார்க்கக்கூடிய சொப்பனம் உடனே நடக்கும்னு போட்டிருக்கு. அடுத்தது, நல்ல சொப்பனம் கண்டால் மறுபடியும் நித்திரை செய்யக்கூடாதான். அதாவது நல்ல சொப்பனத்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா திருப்பியும் நித்திரை செய்யக்கூடாது. கெட்ட சொப்பனம் கண்டால் கடவுளை தியானித்து பிறகு நித்திரை செய்ய வேண்டும். கடவுளை தியானித்து பிறகு நித்திரை செய்ய வேண்டும். ஒருவேளை நான் கெட்ட சொப்பனம் கண்டுவிட்டேன், நான் வந்து விடிய காத்தால ஒரு கெட்ட சொப்பனம் கண்டுட்டேன், எனக்கு இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது கோயிலில் போய் குளிச்சுட்டு, கோயிலில் போய் சுவாமியை வழிபடுறது, சுவாமியை பிரதட்சணம் பண்றது, நமஸ்கரணம் பண்றது, ஒரு ஈடு தேங்காய் உடைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் பண்ணும்போது கெட்ட சொப்பனங்கள் போயிடுமா. சுப சொப்பனங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பசு, எருது, யானை, தேவாலயங்கள், அரண்மனை, மலை, உச்சி, அதாவது மலையில இருக்கக்கூடிய உச்சி, அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா வருஷம், இந்த விவசாயம் செய்யக்கூடிய எருதுகள், எருது ஏற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சுப சகுனம், சுப சொப்பனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிர்மறையான சொப்பனம்னா உங்களுக்கு தெரியும், யாராவது இறந்த மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்மறையான சொப்பங்கள். இந்த மாதிரி சுபமான சொப்பனங்கள் வந்து இறைவனுடைய அனுகிரகத்துல எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கணும். நம்ம கண்ட நல்ல நல்ல கனவுகள் நிச்சயமா வெற்றி கொள்ளணும். எப்படி அப்துல் கலாம் சார் வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரோ, இந்த உலகம் நல்லபடியா இருக்கணும், இந்த ஊர் நல்லபடியா இருக்கணும், இந்த நாடு நல்லபடியா இருக்கணும், இதெல்லாம் நல்லபடியா இருந்தா நாமும் நல்லபடியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கனவு காணணும்.